ஒரு நிமிஷம். நாடாளுமன்றத்தில் தமிழக அரசையும் அரசின் கொள்கைகளையும் தமிழர்களையும் நாகரிகமற்றவர்கள் என்று மத்திய அமைச்சர் பேசியதை கண்டித்து திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் பிரதமர் மோடி உருவபொம்மை எரித்து மத்திய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடாளுமன்றத்தில் மொழி பிரச்சினை குறித்து திமுக எம்பி நாடாளுமன்றத்தில் பேசியபோது தமிழக அரசையும் அரசின் கொள்கைகளையும் தமிழர்களையும் நாகரிகமற்றவர்கள் என்றும் மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசும்போது தெரிவித்துள்ளார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தமிழ்நாடு முழுவதும் திமுகவினர் பிரதமர் மோடி கொடும்பாவி எரித்து தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். அதன்படி திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திமுக சார்பில் திருவள்ளூர் உழவர் சந்தை அருகே சென்னை திருப்பதி தேசிய நெடுஞ்சாலையில் பிரதமர் மோடியின் உருவபொம்மை எரித்து மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்களை எழுப்பினார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை இருமொழி கொள்கை என்பது காலங்காலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக உள்ளது. தமிழகம் வழியிலேயே தென் மாநிலங்கள் அனைத்துமே இருமொழி கொள்கையை ஆதரித்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து எதிர்ப்பு குரல் கொடுத்து வருகின்றனர். பிரதமர் நேரு காலத்தில் இந்தி பேச விரும்பாத மாநிலங்கள் மீது இந்தியை திணிக்க மாட்டோம் என்று ஒப்புதல் கொடுத்துள்ளார். இந்த நிலையில் மத்திய மோடி அரசு இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுவதை வன்மையாக கண்டிக்கத்தக்கதாக திருவள்ளூர் மேற்கு மாவட்டம் திமுக செயலாளரும் திருத்தணி சட்டமன்ற உறுப்பினருமான எஸ் சந்திரன்.
இன்றைய தினம் ஒன்றிய அரசினுடைய நாடாளுமன்றத்தில் தமிழக அரசையும் தமிழக அரசினுடைய கொள்கைகளையும் தமிழர்களையும் நாகரீகமற்றவர்கள் என்று இன்றைய தினம் இந்த மொழி பிரச்சனையை பொறுத்து குறித்து நாடாளுமன்றத்தில் பேசி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் நாகரீகமற்றவர்கள் என்றெல்லாம் கொச்சைப்படுத்தியிருக்கின்றார்கள். அதன் காரணமாக இன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் அவருடைய பேச்சிற்கு எதிர்ப்பு தெரிவித்து திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே எல்லா இடத்திலும் நடத்துவது போல திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே இன்றைய தினம் திருவள்ளூர் நகரத்திலே என்னுடைய தலைமையிலும் சட்டப்பேரவை ஒரு திருவள்ளூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் வி ஜி ராஜேந்திரன் அவருடைய தலைமையிலும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய நகர செயலாளர், மாவட்ட கழக அவைத்தலைவர் மற்றும் நிர்வாகிகள் அனைத்து முன்னோடிகளின் முன்னிலையிலும் இந்த கொடும்பாவி எரிப்பு போராட்டம் நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து தமிழக அரசையும் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையும் கொச்சைப்படுத்தி வரும் தேவேந்திர பிரதானுடைய தர்மேந்திர பிரதானுடைய அந்த செயலை வன்மையாக திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வன்மையாக கண்டிக்கிறோம். நன்றி.
அதாவது கடந்த ஆண்டே வந்து இந்த ஒப்புதல் வந்து வரையறை ஏத்துக்கினாங்க, இப்ப எதிர்க்கிறாங்க. அது இல்லாம பாஜக ஆளாத மாநிலங்களும் மும்மொழி கொள்கையை ஏத்துக்கிறாங்கன்னு பிரதான் பேசியிருக்காங்க.
திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரையில் பண்டைய ஜவஹர்லால் நேரு அவருடைய காலத்திலேயே இந்தி பேசுவதற்கு விரும்பாத மாநில மாநிலங்களின் மீது இந்தியை திணிக்க மாட்டோம் என்று ஒப்புதல் கொடுத்திருக்கின்றார்கள். அன்றைய தினமே தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இருமொழி கொள்கை என்பது காலம் காலமாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் அவருடைய வழியிலே தென் மாநிலங்கள் அனைத்துமே இன்றைக்கு அந்த வழியிலே தொடர்ந்து இருமொழி கொள்கையை ஆதரித்து மும்மொழி கொள்கையை எதிர்த்து இன்றைக்கு எதிர்ப்பு குரல் கொடுத்து வருகின்றார்கள். தொடர்ந்து ஒன்றிய அரசும் அதனுடைய அமைச்சர்களும் பொய்யான குற்றச்சாட்டுகளை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் தமிழ்நாடு அரசு மீதும் பரப்புவதையே கொள்கையாக இங்கே இருக்கக்கூடிய பிஜேபியை சேர்ந்தவர்களும் வைத்திருக்கு வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். நன்றி.